செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு முய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. யசோதா பாவனையிலே கண்ணபிரானுடைய அனுபவங்களையெல்லாம் செய்து வந்த பெரியாழ்வார் இரண்டாம் பத்து பத்தாம் திருமொழியிலே கோகி கோபிகைகளுடைய பாவனையிலே பேசுவதாக அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதாவது திருவாய்ப்பாடியிலே இருக்கக்கூடிய கோபிகைகள் அவர்கள் கண்ணனிடத்திலே மிகவும் ஈடுபாடு கொண்டவர்கள். அவர்கள் யமுனையிலே நீராடி கொண்டிருக்கிற பொழுது அவர்களுடைய வளையையும் துயிலையும் எடுத்துக்கொண்டு கண்ணன் ஓடிவிட்டானாம். அவன் தன்னை எங்களுக்கு தராமல் இப்படி ஓடிவிடுகிறானே என்று வருத்தத்தோடு இவர்கள் யசோதையினிடத்திலே வந்து முறைப்படுகிறார்கள். அப்படி முறைப்படுகிற பொழுது கண்ணன் தன்னை எங்களுக்கு தரவில்லை என்று சொல்லாமல் அதை போய் யசோதனிடத்திலே எப்படி சொல்லுவது, கண்ணன் எங்களுக்கு தீம்பு செய்கிறான் என்பதாக முறைப்படுவதாக அப்படி அந்த திருமொழி அமைந்திருக்கிறது. அதிலே முதல் இரண்டு பாசுரங்களிலே மட்டும்தான் அது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, இப்படி எங்களுடைய வலையை கொண்டான் துயிலை கொண்டான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேலே இருக்கக்கூடிய பாசுரங்களிலே ஒன்பது பாசுரங்களிலே அடியவர்களுக்காக அவன் செய்த செயல்களை எல்லாம் சொல்லி இப்படி பல பல அடியவர்களுக்கு பெரிய உபகாரங்களை எல்லாம் செய்கின்றவனான கண்ணபிரான் எங்களுக்கு மட்டும் அவன் ஏன் இப்படி குறும்புகள் செய்கிறான், எங்களிடத்திலே மட்டும் இப்படி விஷமம் செய்கிறானே, இப்படியெல்லாம் அவன் செய்தானானால் நாங்கள் முடிந்து விடுவோம், எங்களுடைய பிராணனே போய்விடும் என்பதாக அப்படி முறைப்படுவதாக இந்த திருமொழி அற்புதமாக அமைந்திருக்கிறது. அந்த இரண்டாம் பத்திலே பத்தாம் திருமொழியிலே இப்பொழுது எட்டாவது பாசுரம் நம்முடைய அனுபவத்திற்கு விஷயமாகிறது. இந்த பாசுரத்திலே கஜேந்திராழ்வானுக்காக அவன் முதலையை துணித்த அந்த நிகழ்ச்சியினை சரித்திரத்தை கூறி இப்படி ஒரு அடியவனுக்கு அருள் செய்தவன் எங்களுக்கு அருள் செய்யவில்லையே என்பதாக அவர்கள் சொல்லுவதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம்.
வாழை கண்ணாம்பல் தடம்பெரும் பொய்கை வாய் வாழ முதலை வலைப்பட்டு வாலிப்பொன்.
வேடம் துயர்கெடா இன்னோர் பெருமானால் ஆழி பணி கொண்டானால் என்ன மொத்தம், அதற்கருள் செய்தானால் என்ன மொத்தம்.
அந்த கஜேந்திராழ்வான் எம்பெருமானுக்கு புஷ்பங்களை தினந்தோறும் சமர்ப்பிப்பது என்று ஒரு விரதம் கொண்டிருந்தான். அதாவது யானை யானையாக பிறந்திருந்தாலும் அவனுக்கு முற்பிறவியினுடைய ஞானம் எல்லாம் இருந்தது. இந்திரத்யும்னன் என்று ஒருத்தன் அப்படி ஆனையாக வந்து பிறந்தான் என்று அந்த புராண வரலாறுகள் எல்லாம் விரிவாக தெரிவிக்கப்படுகிறது. அப்பொழுது ஒரு தடாகத்தை பார்த்தான். அன்றைய தினம் அவனுக்கு எங்கு தேடியும் தாமரை கிடைக்கவில்லை ஒரு நாள். ஆனால் தற்செயலாக அவன் பார்க்கிற பொழுது ஒரு அழகான தடாகமாம். அந்த தடாகத்திலே தாமரை இருந்ததாம். உடனே இவனுக்கு அடடா, இத்தனை நேரம் கிடைக்காதது இன்று கிடைத்து விட்டதே என்ற ஆர்வத்தினாலே அவன் சற்றும் யோஜனை ஆராயாமல் யோஜனை செய்யாமல் அந்த தடாகத்திலே அந்த யானை கஜேந்திரன் இறங்கி விட்டானாம். ஏன் இறங்கினான்னு கேட்டா அந்த தடாகத்தினுடைய வாய்ப்பு அவ்வளவு அழகா இருந்தது. தாழை தன்னாம்பல் தடம் பெறும் பொய்கை, அதை வர்ணிக்கிறார். அங்க கரையிலே தாழை மரங்கள் எல்லாம் இருந்ததாம். அத அதுக்கு மேலே அதில் அதற்குள்ளே அந்த தடாகத்திற்கு உள்ளே தாமரை என்ன, ஆம்பல் மலர்கள் என்ன, இவைகளெல்லாம் கூட அழகாக மலர்ந்திருந்ததாம். ஆ, அது பெரும் பொய்கை, மிக பெரிய பொய்கையாமது. ஆக தாழை தன்னாம்பல் தடம் பெரும் பொய்கை வாய். அந்த பொய்கையிலே கஜேந்திரன் இறங்கினான். இறங்கினால் உடனே அந்த தடாகத்திலே வாழும் முதலை என்று அவன் ஒருத்தன், யாரோ ஒருத்தன் சாபத்தினாலே அங்கே முதலையாக வந்து பிறந்திருந்தான். அவன் என்ன பண்ணினான், அந்த கஜேந்திரனுடைய காலை நன்றாக கவ்வி பிடித்து கொண்டு விட்டானாம். உடனே வாழும் முதலை, அந்த முதலையாலே வலைப்பட்டு முதலையினுடைய அந்த வலையிலே அகப்பட்டு விட்டான் இந்த கஜேந்திரன். அது என்ன ஆயிடுதுன்னா வாதிப்புண் வேழம், வாதிப்பு என்கிறார். வாதிப்புன்னா வடமொழியிலே நாம் பாதிப்பு என்று ஒரு வார்த்தை சொல்லுகிறோம். பாதிப்புன்னா என்ன, நமக்கு ஏற்படுகிற ஒரு கஷ்டம். அதை தமிழிலே வாதிப்பு என்கிறார் பெரியாழ்வார். ஆக வாதிப்பு உன் வேழம் என்னார். அந்த முதலையாலே பாதிக்கப்பட்ட அந்த வேழம் யானையானது யானையினுடைய துயர் என்கிறார். யானைக்கு என்ன துயர் என்னால் நாம் எல்லோரும் நினைத்திருப்போம், இந்த கஜேந்திரன் அந்த முதலையாலே இப்பொழுது கவ்வி பிடிக்கப்பட்டானே, எங்கே நம்முடைய உயிர் போய்விடுமோ என்று அதுதான் துயர் என்று நினைப்போம். ஆனால் புராணத்திலே அப்படி சொல்லப்படவில்லை. அவன் சொல்லுகிறானாம், நாகம் களேபரஸ்ய திராணார்த்தம் மதுசூதன, களேபரஸ்ய அஸ்ய திராணார்த்தம் மதுசூதன கரஸ்த கமலானி ஏவ பாதயோகோ அர்ப்பித்தந்தவ. என்னுடைய உயிர் போய்விடுகிறதே என்று நான் பய வருத்தப்படவில்லை. ஆனால் உனக்காக பறித்த இந்த தாமரையை உன் திருவடிகளிலே சமர்ப்பிக்காமலே போய்விடுகிறேனே என்று அதற்காகத்தான் வருத்தப்பட்டான். உடனே அந்த துயரை தீர்த்து அந்த தாமரையை தான் ஏற்றுக்கொள்வதற்காக பகவான் உடனே மடுவின் கரைக்கு அரைகுலைய தலைகுலைய ஓடி வந்தானாம். அவன் காலை முதலை பிடித்தவுடனே எம்பரும் அந்த கஜேந்திரன் என்ன செய்தான், முதலே முதலே என்று கதறினான். உடனே நாம் தானே ஆதி முதல் என்று எம்பெருமான் ஓடி வந்தான் என்று கூட வேடிக்கையாக சொல்லுவதுண்டு. ஆஹா, அவன் என்ன கதறினான், முதலை பிடித்து கொண்ட உடனே ஆ என்று கதறினான் அந்த கஜேந்திரன். ஆ என்கிற எழுத்துக்கே பகவான் தானே பொருள். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதிபகவன் என்கிறார். அக்ஷராணாம் அகாரோஸ்மி என்கிறார். அந்த அகாரத்தை கேட்ட உடனே ஓடி வந்தான் பகவான். அப்படி வந்து என்ன செய்தான்? வேழம் துயர்கட அந்த இடத்திலே விண்ணோர் பெருமானாய் இருந்து என்ன செய்தான்? ஆழி பணி கொண்டான். ஆழி பணி கொண்டான் என்பதற்கு இரண்டு பொருள் சொல்லலாம். தன்னுடைய திருவாழியை ஏவி காரியம் கொண்டான். அந்த முதலையை நீ துணித்து விட்டு வா என்று அந்த திருவாழியை ஏவினான் என்று திருவாழியை பணி கொண்டான், சக்கராயுதத்தை பணி கொண்டான் என்று ஒரு பொருள் சொல்லலாம். அல்லது ஆழியை ஏவினான், கஜேந்திரனிடத்திலே அந்த தாமரை புட்பத்தை ஏற்றுக்கொண்டு அவனிடத்திலிருந்து ஏற்றுக்கொண்டு அவனுடைய கைங்கரியத்தையும் கொண்டான் என்று அந்த பணி கொண்டான் என்பதற்கு இரண்டு பொருளும் கொள்ளலாம். அப்படி ஆழி பணி கொண்டான். இப்படி ஒரு திரியக்கான, அதாவது விலங்கான கஜேந்திரனுக்காக அரைகுலைய தலைகுலைய ஓடி வந்தவன், ஆனால் எங்களிடத்திலே மட்டும் அவன் என்ன செய்கிறான் என்றால் எங்கள் வஸ்திரத்தை எடுத்துக்கொண்டு அரைகுலைய தலைகுலைய ஓடி விடுகிறான். காற்றில் கடியனாய் எங்களை விட்டு ஓடுகிறானே. இப்படி செய்தால் அவனால் நாங்கள் இன்று முற்றும் நாங்கள் முடிந்து விடுவோம். அதற்கு மேலே அதற்கு அருள் செய்தான். அந்த அதற்கு என்கிற பொழுதோ இந்த இடத்துல கஜேந்திரனுக்கு என்று மட்டும் கூட நாம் பொருள் கொள்ள வேண்டியதில்லை. இன்னும் சொல்ல போனால் ஆழி பணி கொண்டு முதலையை துணித்தான், அதற்கும் அருள் செய்தான். ஆஹா, இரண்டின் போய் இரண்டும் வீடு என்று ஆழ்வார் அருளி செய்தபடி முதலையும் கூட கடைசியிலே மோட்சத்தை பெற்றது என்றே சொல்லியிருக்கிறார்கள். ஆ, இப்படி அவர்களுக்கெல்லாம் நன்மையை செய்தவன் எங்களுக்கு மட்டும் இப்படி தீம்பை செய்கிறானே என்று இந்த எட்டாவது பாசுரத்திலே முறைப்பட்டார்கள். அடுத்தபடியாக ஒன்பதாவது பாசுரம், அதிலே என்ன தெரிவிக்கிறார்கள் என்னால், பூமி பிராட்டிக்காக அவன் வராகாவதாரம் எடுத்தான் என்று ஒரு பிராட்டிக்காக இப்படி தன்னை அழிய மாறியனவன், ஆனால் எங்களுக்காக அப்படி செய்யவில்லையே என்ற ஏக்கத்தை தெரிவிக்கிறார்களாம்.
வானத்தெழுந்த மழைமுகில் போல் எங்கும் காணத்து மேய்ந்து களித்து விளையாடி.
ஏனத்துருவாய் இடந்தவெம் மண்ணினை தானத்தே வைத்தானால் என்ன மொத்தம் தரணி இடந்தானால் என்ன மொத்தம்.
பூமியை அசுரர்கள் அபகரித்து சென்று விட்டார்கள். அதை அவர் மீட்க வேண்டும். அவர்கள் அதை கொண்டு போய் கடலுக்கு அடியிலே ஒளித்து வைத்து விட்டார்களாம். உடனே நேருக்கும் சேற்றுக்கும் இராயாத ஒரு, அதாவது தயங்காத ஒரு வடிவம் கொள்ள வேணுமே. ஆகையினாலே மிகப்பெரிய ஒரு காட்டு வராகம், அதாவது காட்டு பன்றி, அதனுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டானாம். அதுதான் வராகாவதாரம் என்று சொல்லப்படுகிறது.
அப்படி அப்பொழுது எப்படி இருந்தானவன் என்றால் வானத்து எழுந்த மழை முகில் போல் என்கிறார். இந்த மேகம் ஆகாசத்திலே பெரிய மேகம் பார்க்கிற பொழுது கண்ணங்கரேல் என்று பார்ப்பதற்கு எப்படி இருக்கும், அதுபோல இந்த வராகமும் வானத்து எழுந்த மழைமுகில் போலே அப்படி இருந்தது அந்த வராகம். ஆனால் வராகம் என்னால் வெறும் அவதாரத்துக்காக மட்டும் வராகம் அல்ல. ஒரு வராகமாக தன்னை பாவித்துக் கொண்டால், அவதாரம் எடுத்தால் அந்த வராகம் என்னென்ன காரியம் செய்யுமோ அதையெல்லாம் தான் செய்ய வேண்டுமே. ஆயினால என்ன செய்தான், அந்த அவதாரத்தின் மெய்ப்பாட்டுக்காக கானத்து மேய்ந்து என்று காடுகளிலெல்லாம் போய் அவன் தான் ஒரு பன்றி செய்யக்கூடிய காரியத்தையே செய்தானாம். அது அவனுடைய சௌலபியம் எளிமையை காட்டுகிறது. அவன் அந்த கோரைக்கிழங்கை கூட விரும்பி அமுது செய்தானாம். இதை நினைத்துத்தான் பரா நஞ்சியர் இது என்ன மெய்ப்பாடு, இது என்ன மெய்ப்பாடு என்று சொல்லுவாராம். அப்படி கானத்து மேய்ந்து கழித்து விளையாடி என்று வராகமானது பன்றியானது எப்படி காட்டிலே மேய்ந்து அப்படி ஆனந்த கூச்சலிடுமோ அதுபோல இவனும் கூட அந்த எம்பெருமானும் கூட தன்னை பன்றியாகவே ஆக்கி கொண்டு அந்த செயல்களை எல்லாம் செய்தானாம். கழித்து விளையாடி ஏனத்துருவாய், அப்படிப்பட்ட ஏனம் என்றால் பன்றி வராகம், அந்த உருவாய் என்ன செய்தான் என்றால் மண்ணை இடந்து எடுத்தான். அந்த குத்தி தன்னுடைய கோடுகளாலே தந்தங்களாலே அதை குத்தி பற்களாலே அந்த பூமி பிராட்டியை அப்படி இடந்து எடுத்தான். எடுத்து என்ன செய்தான் என்றால் தானத்தே வைத்தான். அந்த பூமி இருக்க வேண்டிய ஸ்தானம் எதுவோ அந்த அதனுடைய இடத்திலே கொண்டு போய் வைத்தான். அசுரர்கள் அந்த இடத்திலிருந்து கவர்ந்து கொண்டு சென்றார்கள் அல்லவா, மறுபடியும் கொண்டு வந்து அதே இடத்திலே வைத்தான். தானத்தே வைத்தானால் இன்று முற்றும். இப்படி அப்படிப்பட்ட எம்பெருமானாலே நாங்கள் இன்று முடிந்து விடுவோம். தரணி இடந்தான், தரணியை அந்த பூமியை அப்படி குத்தி எடுத்தானே தன்னுடைய கோரை பற்களாலே, அப்படிப்பட்டவனாலே நாங்கள் இன்று முடிந்து விடுவோம் என்றால் என்ன பொருள் என்னால், இப்படி ஒரு பூமி பிராட்டிக்காக தன்னை வராகமாகவும் ஆக்கிக் கொண்டு தன்னுடைய எளிமையை காட்டினவன் எங்களுக்கு அப்படி செய்யவில்லையே என்கின்ற ஏக்கத்தை இந்த பாசுரத்திலே இப்படி தெரிவித்தார்களாம். ஆஹா, இப்படி ஒன்பது பாடல்களிலே முறைப்பட்டார்கள் என்கிற விஷயத்தை தெரிவித்த பெரியாழ்வார் பத்தாவது பாசுரத்திலே அதற்கு இந்த பத்து பாட்டுக்கு பலன் சொல்லுகிறார்.
அங்கமல கண்ணன் தன்னை அசோதைக்கு மங்கை நல்லார்கள் தான் வந்து முறைப்பட்டார்.
அங்கமர் சொல்லை புதுவைக்கோன் பட்டன் சொல் இங்கிவை வல்லவர்க்கு ஏதமொன்னில்லையே.
அங்கமல கண்ணன், அங்கமல கண்ணன் என்றால் மிகவும் அழகிய தாமரை போன்ற கண்களை உடையவன். அந்த தாமரை போன்ற கண்களை உடையவனுடைய அந்த கண்ணழகிலே தான் இந்த கோபிகைகள் எல்லாம் ஈடுபட்டார்கள். அவர்கள் வந்து என்ன பண்ணினா மங்கை நல்லார்கள் என்று கண்ணனுக்கு ஒத்த பருவத்தினரான பெண்கள் அவர்கள் அசோதையினிடத்திலே வந்து முறைப்பட்டார்கள். அப்படிப்பட்ட அங்கு அவர் சொல்லை அந்த கோபிகைகள் என்னென்ன சொற்களை சொன்னார்களோ அதே சொல்லைத்தான் இவரும் சொன்னார். அப்படிப்பட்ட சொல்லை புதுவைக்கோன் பட்டன் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு நிர்வாகரான தலைவரான பட்டர்பிரானான பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் அவர் சொன்ன சொல், அதை இங்கு இவை வல்லவர், இதை யார் யார் கற்கிறார்களோ, யார் யார் இதை நன்றாக கேட்கிறார்களோ அவர்களுக்கு என்ன பலன் என்றால் ஏதமொன்று இல்லையே, எந்த பாவமும் எந்த குற்றமும் அவர்களை வந்து சேரவே சேராது. அவர்களுக்கு எம்பெருமான் இவர்கள் முறைப்பட்டார் போல முறைப்பட வேண்டிய நிலைமையை அவர்களுக்கு அவன் ஏற்படுத்தவே மாட்டான். மாறாக இங்கே ஏழு பாசுரங்களிலே அவன் அடியவர்களுக்கு செய்த உபகாரம் சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா, அதே போல இங்கே இருப்பவர்களும் அந்த எம்பெருமானுடைய பேரருளுக்கு இலக்காகி இந்த பதிகங்களை சேவிப்பவர்களும் எம்பெருமானுடைய பேரருளுக்கு இலக்காகி திகழ்வார்கள் என்று பலன் சொல்லி தலை கட்டுகிறார். இப்படிப்பட்ட பெரியாழ்வாருடைய அனுபவம் இன்னும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே அனுபவிப்போம்.
நாடு நகரமும் நன்கரிய நமோ.